ஓர் இனிய காலை. ஹஸ்தினாபுரத்தின் அரண்மனைக்குப் பக்கத்தில் பசுமையான ஒரு பயிற்சி மைதானம். பறவைகள் இனிமையாகப் பாட சூரியன் மெதுவாக ஒளி பரப்பினான். அங்கே வந்தார் அறிவின் கடல் போல அமைதியான குரு திரோணர். அவரை எதிர்கொண்டு நின்றனர் நால்வர் இளவரசர்கள் யுதிஷ்டிரன், பீமன், நகுலன், சகதேவன். அவர்கள் அனைவரும் கைகளை இணைத்து மரியாதை செய்தனர். திரோணர் சிரித்து சொன்னார், இன்று முதல் நீங்கள் வீரர்களாக மாறப்போகிறீர்கள். முதலில் குரு யுதிஷ்டிரனை நோக்கி சொன்னார், யுதிஷ்டிரா, உண்மையும் அமைதியும் உன் ஆயுதம். யுதிஷ்டிரன் கண்களை மூடி தியானம் செய்தான். அவன் மனதில் தர்மம் ஒளிந்தது. மெல்ல மெல்ல அவன் மனம் அமைதியான குளம் போல ஆனது. திரோணர் சிரித்தார். நீதான் நீதியின் வீரன். அமைதி உன் வலிமை, சத்தியம் உன் சக்தி. பின்னர் பீமனிடம் திரோணர் சொன்னார், பீமா, உன்னிடம் உள்ள வலிமை ஒரு மலை போல. ஆனால் வலிமையை கருணையுடன் இணைத்தால் நீ மிகச் சிறந்தவன். பீமன் சிரித்தபடி பெரிய பாறைகளை தூக்கினான், மரங்களை இழுத்தான். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த சமயம் ஒரு சிறிய பறவை விழுந்தது. பீமன் அதை மெதுவாக எடுத்து பராமரித்தான். திரோணர் சொன்னார், இதுவே உண்மையான வீரத்தனம். வலிமையும் அன்பும் சேர்ந்தால் வீரன் முழுமையாவான். அடுத்து நகுலன் வாள் பயிற்சிக்குத் தயாரானான். அவன் வாளை கையில் பிடித்தபடி நடனம் போல சுழற்றினான். அவன் ஒவ்வொரு அசைவும் அழகானது, துல்லியமானது. சூரிய ஒளி வாளில் மின்னியது. திரோணர் மகிழ்ச்சியுடன் பார்த்து சொன்னார், நகுலா, அழகிலும் ஒழுக்கம் இருக்கிறது. அழகு ஒழுக்கம் சேரும்போது வீரன் பிரகாசிக்கிறான். பின்னர் வந்தான் அறிவின் சின்னம் சகதேவன். அவன் அமைதியாக வானத்தை நோக்கினான். நட்சத்திரங்களை பார்த்து காற்றின் திசையை கணக்கிட்டான். பின்னர் அம்பை துல்லியமாக இலக்கை தட்டினான். திரோணர் மகிழ்ந்தார். சகதேவா, நீ அறிவாலும் ஆராய்ச்சியாலும் வெற்றியைப் பெறுவாய். அறிவே உன் அம்பு, சிந்தனையே உன் வில். அன்று மாலை திரோணர் ஒரு பெரிய சோதனை வைத்தார். இப்போ நீங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்றார். யுதிஷ்டிரன் தலைவனாக வழிநடத்தினார். பீமன் வலிமையுடன் காத்தான். நகுலன் வேகமாக செயல்பட்டான். சகதேவன் அறிவால் வழிகாட்டினான். அவர்கள் ஒன்றிணைந்து வெற்றி பெற்றனர். திரோணர் பெருமையாகச் சொன்னார், இதுதான் உண்மையான சக்தி, ஒற்றுமை. மாலை நேரம், சூரியன் மறையும் போது அனைவரும் மரத்தின் கீழ் அமர்ந்து சிரித்தனர். திரோணர் சிரித்து ஆசீர்வதித்தார். உங்கள் இதயங்கள் ஒளிமிக்கவை. நீங்கள் வீரர்களாக விளங்குவீர்கள். வானத்தில் மலர்கள் விழ ஒரு மாய ஒளி பரவியது. ஒற்றுமை கொண்ட வீரர்கள் உலகை ஒளியால் நிரப்புவார்கள். அன்பும் தர்மமும் சேர்ந்து மகத்தானவர்களாகுவார்கள். இதுவே பாண்டவர்களின் இனிய பயிற்சி நாள். ஒவ்வொருவரும் தங்கள் திறமையால் பிரகாசித்தனர். ஆனால் சேர்ந்து இருந்ததால்தான் அவர்கள் உண்மையான வீரர்களானார்கள்.